ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எது எப்போது என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடிவர நான் இருக்கின்றேன். எதற்குமே நீ கலங்காதே. உன்னில் எழும் தேவையில்லாத மனமருந்தும் சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன்னுடைய கண்கள் அல்ல, உன்னுடைய மனம்தான் காரணம். உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகின்ற அந்த கண்ணாடி முன்னில் நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது. கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகம்தான். ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும் உன்னை. அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லி உன் பிறப்பை புனிதமுடையதாக மாற்றும். நான் சொல்லும் இந்த வழி உனக்கு எளிதாகத்தான் இருக்கும். அந்த எளிமையான வழியில் நீ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போ. நீ செல்லுகின்ற பாதை தெளிவாக இருக்கும். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய். இனி நீ செல்லும் இடமெல்லாம் சுபமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாமே சுபமாக நடக்கும். உனக்கான சரியான நேரம் வரும்போது எந்த உருவத்திலாவது நான் உனக்கு காட்சி தருவேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் என்னுடைய தலைமையில் நடக்கப் போகின்றது. நீ எப்போது என்னிடம் எதை கேட்டாயோ அதை நான் உனக்கு எப்போது எந்த நொடியில் தர வேண்டும் என்பதை நான் தீர்மானித்து வைத்திருக்கின்றேன். அதன்படிதான் நான் உன் கையில் ஒப்படைப்பேன். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ அவசரப்படுவதால் அழுவதால் நான் அதை உனக்கு தரமாட்டேன். எது எப்போது என்று எனக்கு என்று தெரியுமல்லவா? அதை அந்த நொடியில் உனக்கு தருகிறேன். அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும்படி தருகிறேன். அதில் எந்த ஆபத்தும் உனக்கு இருக்காது. நல்லது நடக்கும்.